நீங்கள் நினைத்திருக்கலாம் சுரங்கப்பாதைகள் உருவாக்குவதில் ஜப்பான், சீனா போன்ற நாடுகள் தலை சிறந்தது என்று. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இந்தியா சுரங்கப்பாதைகள் உருவாக்குவதில் வேறு எந்த நாட்டையும் விட குறைந்ததல்ல என்பது உங்களுக்கு தெரியுமா? ஏனென்றால் இப்போதெல்லாம் இந்தியாவிலும் பெரிய மற்றும் நீண்ட சுரங்கப்பாதைகள் இன்று வரை கட்டப்பட்டு தான் வருகின்றன. அப்படியானால் ஒரு நதியிலோ அல்லது கடலிலோ தண்ணீருக்கு அடியில் ஒரு சுரங்கப்பாதையை எவ்வாறு உருவாக்க முடியும்? சுரங்கப்பாதை அமைக்க தண்ணீரை அகற்ற வேண்டுமா என்று உங்களுக்கு பல கேள்வியை எழுப்பலாம். உண்மையில் சமீபத்தில் ஆசியாவின் மிக நீளமான சுரங்கப்பாதையான மாவட்ட சுரங்கப்பாதையின் பணிகள் இந்தியாவில் நடைபெற்று வருகின்றன என்பதை உதாரணமாக உங்களுக்கு சொல்லலாம். இது ஸ்ரீநகரை ஜம்மு காஷ்மீரில் உள்ள லேவுடன் இணைக்கும் ஒரு முக்கியமான சுரங்கப்பாதையாக இருக்கும். இதன் கட்டுமான வேலை முடிந்த பிறகு 3-4 மணி நேர பயணம் வெறும் 15-20 நிமிடங்களில் நிறைவடையும். மேலும் நீருக்கடியில் சுரங்கப்பாதையை உருவாக்க பெரிய கான்கிரீட் இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இதன் காரணமாக மாதக்கணக்கான வேலைகளை சில மணி நேரங்களில் முடிக்க முடியும். இந்த துளையிடும் இயந்திரங்களின் எடை சுமார் 700 டன் ஆகும். மேலும் இந்த இயந்திரம் தண்ணீருக்கு அடியில் தோண்டிக் கொண்டே இருப்பதால் கான்கிரீட்டால் செய்யப்பட்ட வளையங்கள் அதன் பின்னால் வைக்கப்படுகின்றன.